கும்பகோணம் அருகே திருபுவனத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆனி திருவிழா முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருபுவனம் மேலப்பட்டக்கார தெருவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 16ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியான இன்று வீர சோழன் ஆற்றங்கரையில் சக்தி கரகம், அக்கினி கொப்பரை, பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் தொடர்ந்து தினமும் அம்மன் பிறப்பு, வில் வளைப்பு, அர்ஜுனன் வீர விளையாட்டு, அம்மன் திருக்கல்யாணம், வஸ்திராபரணம், தவசு மரம் ஏறுதல், பூ எடுத்தல் நாடகம், குறவஞ்சி நாடகம் மற்றும் மாடு விரட்டி சண்டை, ஸ்ரீ கிருஷ்ணன் தூது, அரவான் புராணம், அரவான் களபலி, அபிமன்யு மோட்சம், கர்ணன் மோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. முக்கிய நிகழ்ச்சியான வருகிற 15ஆம் தேதி கூந்தல் முடிதல் நாடகம், அம்பாள் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.